வணக்கம், நான் கனிமார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் மனைவியை கடைசி வரை காப்பாற்றக்கூடிய ஒரு கணவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தா ஒரு கணவர் தன்னுடைய மனைவியை எந்த நிலையிலும் கைவிடாமல் கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுவார். ஜாதகம் பார்க்கும்போது, திருமணத்திற்காக ஜாதகம் பார்க்கும்போது பெற்றவங்க என்ன கேட்பாங்க தெரியுமா? என்னோட பொண்ணை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுவாரா மாப்பிள்ள, அப்படி ஒரு ஜாதக அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எப்படி இதை ஜாதகத்தில் பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும்? இந்த வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறது ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரக இணைவுகள் இல்லை எந்த இடத்துல எந்த கிரகம் இருக்கும்போது தன்னை நம்பி வருகின்ற பெண்ணை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுவார். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, மனைவிக்கு நோயோ இல்லை ஏதாவது பிரச்சனைகளோ எதிர்பாராத விஷயங்கள் என்ன நடந்தாலும் தன்னுடைய துணையை கைவிடாமல் வாழ்க்கையின் இறுதி வரைக்கும் கைகோர்த்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஆண் மகனுடைய ஜாதகத்தில் என்ன கிரக இணைவுகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வகுப்பில் நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன மாதிரி கிரக இணைவுகள், கிரக அமைப்பு இருந்தால் தன்னை நம்பி வரக்கூடிய துணையை காலம் முழுவதும் எந்த சங்கடம் வந்தாலும் கடைசி வரைக்கும் வைத்து காப்பாற்றக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும். இப்போ முதல்ல பார்க்க போகிறது வேதை பொருத்தம். நீங்கள் இந்த 10 பொருத்தத்தில் வேதை பொருத்தம்னு எழுதியிருப்பாங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த 10 பொருத்தமே பார்க்கறதில்ல, அதெல்லாம் தேவையில்லாத ஒன்றுன்னு கூட சொல்கிறாங்க. அந்த காலத்தில் 21 பொருத்தம் இருந்துச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி இப்போ 10 பொருத்தம்னு வந்திருக்கு. இப்போ அதுவும் சுருங்கிடுச்சு. 2-3 பொருத்தம் இருந்தால் கூட போதுங்கிற அளவுக்கு இருக்காங்க. முக்கியமான பொருத்தம் இருந்தால் போதும், கல்யாணத்தை பண்ணிடலாம். அந்த அளவுக்கு இப்போ இருக்கக்கூடிய திருமணங்கள்லாம் நடைபெறுகிறது. வேதை பொருத்தம்னு இந்த 10 பொருத்தத்தில் இருக்கு. ரொம்ப முக்கியமான பொருத்தம் இந்த வேதை பொருத்தம். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் கணவன் மனைவி இருவருமே கடைசி வரைக்கும் ஒன்றாகவே பயணம் செய்யணும். ஒருத்தருக்கு கஷ்டம் வந்துருச்சுன்றதுக்காக விட்டுட்டு போகக்கூடாது. அப்படி விட்டுட்டு போனால் அதுக்கு பேர் திருமணம் இல்லை, நண்பர்கள். நண்பர்கள் தான் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் விட்டுட்டு போயிடுவாங்க.
திருமணங்கிறது அப்படி இல்லை, காலம் முழுவதுமே ரெண்டு பேரும் சேர்ந்து போகணும் இல்லையா? அப்போ கணவருக்கு ஏதோ ஒரு பலத்த பிரச்சனை இருக்கு, தொழில லாபம் இல்லை, நஷ்டமாயிடுச்சு, இல்லை ஏதோ ஒரு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு மனைவி தன்னுடைய கணவரை விட்டுட்டு போகக்கூடாது இல்லையா? அதே மாதிரி மனைவிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆரோக்கியத்தில், இல்லை ஏதோ ஒரு விஷயத்துல மனைவிக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த கணவரும் தன்னுடைய மனைவியை இழக்காமல் காலம் வரைக்கும் சேர்ந்து போவாங்களான்றது தான் இந்த வேதை பொருத்தம். முதல்ல அந்த பொருத்தம் இருக்கான்றதை பார்க்கணும். இந்த பொருத்தம் இருந்தாலே அவங்க கடைசி வரைக்கும் சேர்ந்து தான் இருப்பாங்க, பிரிய மாட்டாங்க. எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு 3, 6, 11 சூரியன் இருப்பது. நான் சொல்றது ஒரு ஆணோட ஜாதகத்துல. ஒரு ஆணோட ஜாதகத்துல லக்கணத்திற்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 ஸ்தானங்களில் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகர் மனைவியை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார். 3 என்பது தைரியஸ்தானம், 6 என்பது ருணரோக சத்ருஸ்தானம், 11 என்பது லாபஸ்தானம். இப்ப 3ஆம் இடத்துல சூரியன் நின்றால் அவர் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பாரு. 6ஆம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம், அதனால 12ஆம் இடமான சயனஸ்தானத்தை சூரியன் பார்ப்பார். 11 என்பது லாபஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்தை பார்ப்பாரு. இந்த மாதிரி லக்கணத்திற்கு 3, 6, 11 இந்த 3 இடங்களில் சூரியன் நிற்கக்கூடிய ஜாதகர் எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய மனைவியை கைவிட மாட்டார். சூரியனுக்கு எந்த விதமான விசேஷ பார்வைகள் கிடையாது. முழு பார்வையாக தான் நிற்கக்கூடிய இடத்திலிருந்து 7வது ஸ்தானத்தை மட்டும்தான் பார்ப்பாரு. அதனால இந்த ஒரு கட்டத்தை மட்டும்தான் அவரால் பார்க்க முடியும். 3, 6, 11ஆம் ஸ்தானங்களில் சூரியன் நிற்பது ஒரு ஜாதகருக்கு தன் துணைவியை காப்பாற்றக்கூடிய ஒரு யோகத்தை தரக்கூடியவையாக அமையும். அடுத்ததாக பார்க்க வேண்டிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் தான் களத்திரக்காரகன். திருமணத்திற்குரிய களத்திரக்காரகன் சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் ஒரு ஆணோட ஜாதகத்துல எந்த ராசி கட்டத்துல இருக்காருன்னு சொல்லி பார்க்கணும். மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த 6 வீட்டில் இருந்தா சுக்கிரன் நிற்கிறது அந்த ஜாதகருக்கு காலம் முழுவதுமே தன்னுடைய துணையுடன் கைகோர்த்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பை தரும். இந்த 6 வீடுகள் ஆண் ராசிக்குரிய வீடுகள். அதனால இந்த 6 வீட்டில் சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகர் எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய மனைவியை கைவிட்டு விட மாட்டார், எப்படியாவது காப்பாற்றுவார்.
அடுத்ததாக சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகர் தன்னுடைய மனைவியுடன் வாழ்நாள் முழுவதும் சேர்ந்தே இருப்பார். இப்போ சூரியனும் இந்த சுக்கிரனும் சேரும்போது சில நேரங்களில் இந்த சுக்கிரன் சில டிகிரி ரொம்ப நெருக்கமாக இணைகின்ற பொழுது அஸ்தங்கம் என்ற நிலையை அடையும். அந்த மாதிரி அஸ்தங்கம் என்ற நிலையில் இருந்தாலும் இல்லை சுக்கிரன் வக்கரமாக இருக்காரு அப்படின்னாலும் சரி, ஆனால் சூரியனுடன் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இந்த சுக்கிரன் இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் தன்னுடைய மனைவியை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாம் இடத்துல ராகு இல்லைன்னா கேது நிற்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. இந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு அப்படி இல்லைன்னா கேது இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு குடும்ப தோஷம் என்பது இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி குடும்ப தோஷம் இருக்கக்கூடிய ஒரு ஆணோட ஜாதகத்திற்கு அதே மாதிரி இரண்டாம் இடத்தில் ராகு அல்லது கேது நிற்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தா அவங்க ரெண்டு பேருமே வாழ்க்கையில இணை பிரியாம இருப்பாங்க. இந்த தோஷம் இருக்கு அப்படின்னு சொன்னா, குடும்ப தோஷம் இருக்கு அப்படின்னு சொன்னா பிரிவு தரக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. இந்த மாதிரி ஒரு பையனுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அதே மாதிரி குடும்ப தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணத்தில் இணைக்க வேண்டும். அப்படி செஞ்சா அவங்க காலம் முழுவதுமே பிரச்சனைகள் யாருக்கு தான் வரல, பிரச்சனை இல்லாத குடும்ப வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தாண்டி வாழ்நாள் முழுவதும் சேர்ந்தே இருப்பாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு தோஷம் இருக்கா அப்படின்னு சொன்னா அதே மாதிரி ஒரு தோஷம் உடைய ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைக்க வேண்டும். அதே மாதிரி இந்த முக்கியமான இந்த கால சர்ப்ப தோஷம், ராகு கேதுவோட பிடியில எல்லா கிரகங்களும் சிக்கி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு ஒரு ஆணுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அதே மாதிரி ஒரு கால சர்ப்ப தோஷம் உடைய ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தால் அவங்களும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் போராடி வாழ்நாள் முழுவதும் சேர்ந்தே இருப்பாங்க. தோஷத்திற்கு தோஷம்தான் சரியான ஒரு ஜாதகம், பொருத்தமான ஜாதகம். அதனால ஒரு பையனுக்கு கால சர்ப்ப தோஷம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதே மாதிரி ஒரு தோஷம் உள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைங்க. நிச்சயமா அவங்களுக்குள்ள பிரிவு என்பது வராது. அடுத்ததாக இப்போ ஒரு பையனோட ஜாதகத்துல குரு எந்த இடத்துல இருக்காரோ அதே இடத்துல பெண்ணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் நிற்கணும். அப்படி இல்லைன்னா செவ்வாய் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு ரெண்டு பேருக்கு இருக்கா அப்படின்னு சொன்னா இணை பிரியாத தம்பதிகளாக இருப்பாங்க.
இப்போ ஒரு பையனோட ஜாதகத்துல மேஷ ராசியில குரு இருக்காருன்னு வச்சுக்கலாம். அதே மேஷ ராசியில பெண்ணோட ஜாதகத்துல சுக்கிரன் இருக்காரு, இல்லைன்னா செவ்வாய். இந்த ரெண்டு கிரகங்களில் ஏதாவது ஒன்று மேஷ ராசியில இருக்கா அப்படின்னு சொன்னா அந்த பையனுக்கு ஏத்த ஒரு பொண்ணாக அந்த ஜாதகம் பொருத்தமா இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே இணை பிரியாத தம்பதிகளாக இருப்பாங்க, கடைசி வரைக்கும் ஒன்னாவே இருப்பாங்க. இப்போ ஒருவேளை இந்த சுக்கிரன் அப்படி இல்லைன்னா செவ்வாய் நீசம் வக்ரம் இந்த நிலையில் இருந்தாலும் நீங்க அதெல்லாம் பார்க்க வேண்டாம். குரு இருக்கா இல்ல செவ்வாய் இருக்கான்னு மட்டும் பார்த்தா போதும். இந்த ரெண்டு கிரகங்களில் ஏதாவது ஒன்று இருந்தா ரொம்ப அருமையான பொருத்தம். இது ரெண்டுமே சுப கிரகம், குருவும் சுப கிரகம்தான். அதனால பையனோட ஜாதகத்துல குரு எந்த இடத்துல இருக்காரோ அதே இடத்துல சுக்கிரன் அப்படி இல்லைன்னா செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு பெண் அந்த ஜாதகத்துல, ஒருவேளை அந்த பையனோட ஜாதகத்துல பிரிவு ஏற்படக்கூடிய நிலை இருந்தாலும் இந்த பெண்ணுடைய ஜாதகம் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தா நிச்சயமா வாழ்க்கையில் பிரிவு என்பது ஏற்படாது, காலம் வரைக்கும் சேர்ந்தே இருப்பாங்க. அதே மாதிரி குரு நிற்கக்கூடிய இடத்தில் ஒரு பையனோட ஜாதகத்துல குரு எந்த இடத்துல இருக்கோ அதே இடத்துல ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் சந்திரன் நிற்பது பொருத்தமான ஒரு ஜாதகம். இந்த சந்திரன் வளர்பிறையா தேய்பிறையான்றதை பார்க்கணும். வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அந்த பெண்ணினுடைய ஜாதகம் ரொம்ப அருமையா பொருந்திருக்கு, வாழ்நாள் முழுவதுமே எந்த ஒரு பிரிவும் இல்லாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒருவேளை தேய்பிறை சந்திரனாக இருக்கா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் ஏதாவது விஷயத்துல ஒரு பிரச்சனைகள் வந்து ஒரு பிரிவு ஏற்பட்டு அதுக்கப்புறமா சேரக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். ஏன்னா தேய்பிறை அப்படின்னாலே அசுபராகத்தான் இந்த சந்திரன் இருப்பாரு. அந்த ஜாதகருடைய வாழ்நாளில் ஏதாவது பிரிவு ஏற்பட்டு அப்புறம் மீண்டும் இணையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வளர்பிறை சந்திரனாக இருந்தா எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அந்த ஜாதகரும் ஜாதகியும் சேர்ந்தே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாம். பையனுடைய ஜாதகத்துல குரு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருந்து அவருடைய பார்வைகள் பெண்ணோட ஜாதகத்துல இந்த சுக்கிரனுக்கோ செவ்வாய்க்கோ கிடைச்சா ரெண்டு பேருமே காலம் முழுவதும் சேர்ந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். குருவோட பார்வை 5, 7, 9 அப்படிங்கிறதுனால குரு எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல இருந்து பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கு கிடைச்சா திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரெண்டு பேருமே இணை பிரியாத ஒரு தம்பதிகளாக இருப்பாங்க.
ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் ராசி கட்டம் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த ராசி கட்டத்தில் குரு எங்கே இருக்காருன்னு மட்டும் பார்க்கலாம். குரு ரிஷப ராசியில் இருக்காரு. அவருடைய பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களுக்கு கிடைக்கும். அதுபடி பார்த்தீங்கன்னா இப்போது குருவினுடைய 5வது பார்வை இந்த கன்னி ராசிக்கு கிடைக்கும். அடுத்தது விருச்சிக ராசி, மகர ராசி. இந்த 3 ராசிகளுக்கும் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை கிடைக்கும். இது ஒரு பொண்ணோட ஜாதகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அதே ராசி கட்டம்தான். இந்த பெண்ணோட ஜாதகத்திலும் இந்த கன்னி ராசி, விருச்சிக ராசி இல்லைன்னா மகர ராசி, இந்த 3 ராசி வீடுகளில் சுக்கிரன் அப்படி இல்லைன்னா செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட ஜாதகமா இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த பையனுக்கு இந்த ஜாதகத்தை பொருத்தி வச்சா எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த பையன் அந்த பொண்ணை கைவிட மாட்டார். ஏன்னா குருவோட பார்வை இந்த பெண்ணோட ஜாதகத்துல இருக்கிற சுக்கிரனையும் அல்லது செவ்வாயும் தொடுது அப்படிங்கிறதுனால எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய மனைவியை கைவிடாத ஜாதகராக இவர் இருப்பார். இப்படிதான் ஜாதக பொருத்தம் பார்க்கணும். இந்த பெண்ணோட ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீசம் என்ற நிலையில் இருப்பார். ஏன்னா கன்னி வீடு சுக்கிரனுக்கு நீசம் என்ற வீடு. இதே இடத்துல பாருங்க, செவ்வாய் விருச்சிகம் அப்படிங்கிறப்போ அது ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருப்பார். இது நீசம் பெற்ற சுக்கிரன். இதை மாதிரி சுக்கிரன் அல்லது செவ்வாய் நீசம் வக்ரம் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஆனா அந்த கிரகம் அந்த இடத்துல இருக்கணும், அவ்வளவுதான். இந்த விதியை மட்டும் வச்சுக்கோங்க. நீங்க கிரகங்களுடைய வலிமையை இந்த இடத்துல நீங்க பார்க்க வேண்டாம். பொருத்தம் பார்க்கும்போது நீசமா இல்ல வக்ரம் பெற்ற கிரகமா இல்ல அஸ்தங்கமான கிரகமான்றதை நீங்க பார்க்க வேண்டாம். இந்த சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் இந்த 3 நிலையை பார்க்க வேண்டாம். அப்படி ஒருவேளை இந்த வக்ரம், அஸ்தங்கம் இல்ல நீசம் என்ற நிலை இருந்தா அந்த ஜாதகருக்கு ஏதாவது கொஞ்சம் கோச்சிட்டு 2 பேரும் பேசாம இருப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு பேசாம வேணா இருக்கலாம். ஆனா எந்த சூழ்நிலையிலும் இந்த ஜாதகர் அவருடைய மனைவியை கைவிட மாட்டார். இப்படிதான் நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சின்ன பிரச்சனைகள் இல்லாம எல்லாருக்குமே இருக்காது இல்லையா? ஊடலும் கூடலும் கணவன் மனைவிக்குள்ள அது இருக்கக்கூடிய ஒரு விதிதானே. அதனால சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது பெரிய அளவில் பிரச்சனையாக காலம் முழுவதும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க இந்த பொருத்தத்தை எடுத்துக்கணும். அடுத்ததாக நீங்க பார்க்கக்கூடியது வக்ர கிரக வசியம். ஒரு கிரகம் வக்ரமா இருந்தா எப்படி வசியம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? இல்ல, இந்த பேருக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஜாதகத்துல இப்படி ஒரு விதி இருக்கு, இதுக்கு பேரு வக்ர கிரக வசியம். இப்போ ஒரு ஆணோட ஜாதகத்துல ராகு கேது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அதே இடத்துல ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல ராகு அப்படி இல்லைன்னா கேது இருக்கு அப்படின்னு சொன்னா அது ராசி கட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை அம்ச கட்டமாகவே இருந்தாலும் சரி, இதை மாதிரி ஏதாவது ஒரு இணைவு அந்த ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இணை பிரியாமல் பிரியாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஜாதகத்தில், இது ஆணோட ஜாதகம், இந்த ராசி கட்டம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இந்த ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே ரிஷபம் மற்றும் விருச்சிகத்தில் இருக்காரு. இந்த பெண்ணோட ஜாதகத்திலையும் அதே மாதிரி இப்போ ஒருவேளை இந்த ரிஷப ராசியில கேது இருந்த கேது ரிஷபத்தில் இருக்கு, ராகு வந்து விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்கு, ரெண்டு பேருக்கும் இருக்கு, ராகு கேது ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர மாதிரி ஒரு இணைவு இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகர் ரெண்டு பேருமே வந்து இணை பிரியாமல் இருப்பாங்க. எவ்வளவு சங்கடம் வந்தாலும் சேர்ந்தே இருப்பாங்க. அதுதான் இந்த ஜோதிடத்துல வக்ர கிரக வசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வக்ரம் என்பது மற்ற கிரகங்களுக்கு தான் இருக்கு, ராகு கேதுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். சாயா கிரகங்களான ராகு கேது வந்து வக்ர நிலையில் தான் எப்பொழுதுமே வந்து நகருவார்கள். இப்போ வக்ரம் அப்படின்னா என்ன? பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்களை வந்து வக்ரம் பெற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ராகு கேது எப்பொழுதுமே அது வந்து ஆன்டி கிளாக் வைஸ் என்று சொல்லப்படுகின்ற பின்னோக்கி தான் நகரும். ரெண்டு கிரகமே வக்கரமாகத்தான் நகருவார்கள். ராகுக்கு என்றைக்குமே வக்ரம் என்ற நிலை கிடையாது. வக்ரம் சொல்லி பக்கத்தில் எழுத மாட்டாங்க. ஆனால் இந்த ராகு கேது இரண்டுமே பார்த்தீங்கன்னா பின்னோக்கி தான் நகரக்கூடிய ஒரு கிரக அமைப்பு பெற்ற கிரகங்கள். அதனால்தான் இந்த இணைவுக்கு வக்ர கிரக வசியம் அப்படின்னு பேர். இந்த மாதிரி ஒரு இணைவு இருந்தால் இருவருமே இணை பிரியாத தம்பதிகளாக இருப்பாங்க.
இந்த ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்த்த இந்த கிரக அமைப்புகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வசியமாக ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை காட்டக்கூடிய கிரக இணைவுகள். அதனால் நீங்கள் இதை மாதிரி ஒரு கிரக இணைவு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை திருமணத்தில் பொருத்துனீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்நாள் முழுவதும் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து சேர்ந்தே இருப்பாங்க. அதை நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்க. என்னென்ன கிரக இணைவுகள் தேவை, எப்படி இருக்கணுன்றது நல்லா புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.